இன்னைக்கு சுதந்திரமா எல்லாரோடையும் ஃப்ரெண்ட்லியாக பேசிகிட்டு இருக்கேன், எல்லாரையும் கலாய்க்கிறேன், எல்லாரோடையும் சந்தோஷமாக பேச முடியுது. கட்சி ஆரம்பிக்கிற அப்படின்னு சொல்லி என்னை இங்கேயே என் கதையை முடிக்கலான்னு பார்க்குறீங்களா? கொட்டாங்கச்சி வாங்குறதுக்கு கூட காசு இல்லை, இதில் நான் எங்கே சார் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறது? பல பேர் கலெக்ஷனுக்காக தான் கட்சி ஆரம்பிக்கிறாங்க, நமக்கு அது வேணாம். அரசியல் கண்டிப்பாக பேசுவேன், ஆனால் அது சமூக பொறுப்போடு பேசுவேன். கட்சி அரசியல், பதவி அரசியல், அதுக்காக நான் பேசினதில்லை. அது இங்கே நிறைய நியூஸ் சேனல்ஸும் வந்திருக்காங்க, அவங்க எல்லாருக்குமே தெரியும். பட் யா, போக போக it's going to be a lot of நிறைய விஷயங்கள் பேசும்படி ஆகும்னு நினைக்கிறேன். அது இந்த மேடை, அதுக்கான மேடை இல்லை. But thank you sir, thank you for appreciating my boldness. இந்த இடத்துல ஒன்றே ஒன்று நான் பதிவு பண்ணிக்க விரும்புகிறேன். எனக்கு வந்து ஒரு கடந்த சில வருடங்களாக, நான் சென்னை திரும்பி வந்து மூணு வருஷம் ஆகுது, ரெண்டரை வருஷம் ஆகுது. சினிமாவை விட தொலைக்காட்சி நாடகங்களில் நடிக்கணும், தொலைக்காட்சி தொடர்களில் நடிக்கணும் அப்படின்னு தான் என்னுடைய முயற்சி இருந்தது. ஏன்னு கேட்டால் வீட்டில் பிள்ளைங்க இருக்குது, ஆஃபீஸ் போயிட்டு வர்ற மாதிரி மெட்ராஸ்லேயே ஒரு வேலை செஞ்சிடலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் டிவி சீரியல், அதில் வந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இது வரைக்கும் பிலீவ் மீ ஒரு நாலு அஞ்சு ஸ்ட்ராங் கேரக்டர்ஸ் வந்தது. எல்லாமே ஸ்ட்ராங் கேரக்டருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் தாங்க lead character, bold character, negative character. ஏங்க ஏன் வில்லியா கூப்பிடுறீங்க, லீட் கேரக்டருங்க? ஆமாங்க, ஹீரோயினுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்டாக நீங்கள் இருக்கீங்க. ஏன்? ஏன்னா நீங்கள் போல்டான character, business woman, self made woman, அதனால நீங்கள் நெகட்டிவ். அப்போ பாசிட்டிவாக அவங்க ஹீரோயின் என்ன பண்ணுறாங்க, அவங்க சென்டிமெண்ட் மேடம், குடும்ப தலைவி அழுவாங்க. This is the stereotype of women in Tamil movies and Tamil T V. அதுக்கு நீங்கள்லாம் வந்து பொறுப்பு. அதனால படத்துல நீங்க காட்டுறது தானே, அதுவும் வில்லி தானே, வில்லாதி வில்லி அவங்க. இந்த இடத்துல இதை நான் பாருங்க, இன்னைக்கு ஒரு சிண்டு முடிச்சாச்சு, இதை வச்சு நம்ம கொஞ்ச நேரத்துக்கு பேசிட்டே இருக்கலாம். ஸோ போல்ட் கேரக்டர்ஸ் அப்படின்னா அவங்க வந்து கெட்டவங்க, அழுதுகிட்டே இருந்தாதான் நல்லவங்க அப்படிங்கிற ஒரு ஒரு பெர்ஸ்பெக்டிவை மாற்றணும். இன்னொன்று, நடிகைனா ஒன்லி அவங்க ஒரு விஷயத்துக்கு தான் லாய்க்கு, அவங்களுக்கு வந்து மேல்மாடி காலியாக இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவை உடைக்கணும். இப்படிங்கிற சில விஷயங்களை இன்னைக்கு என்னால் ஓரளவுக்கு சாதிக்க முடிஞ்சிருக்குங்கிறதுக்கு ப்ரெஸ் தான் காரணம், மீடியா தான் காரணம். Thank you so much, thank you very very much. But என்னுடைய வாய் சும்மா இருக்குமா? நீங்கள் கேட்ட கேள்விகளை நான் இன்னும் ஸ்ட்ராங்காகவே கேட்க போகிறேன். கண்டிப்பாக ஒரு விஷயந்தான் பிரச்சனையாக இருக்கும், அந்த பிரச்சனைனால தான் பாதி பேர் வரல அப்படின்னு ரவிக்குமார் சார் சொன்னார். அவர் பூடகமாக சொன்னதை நான் உடைச்சே சொல்கிறேன். பணம் கொடுக்கலன்னா யாரும் செட்டில்மெண்ட் பண்ணலைன்னா படத்தில் யாரும் வந்து கோச்சுக்குவாங்க, கொஞ்சம் மனஸ்தாபம் வரமாட்டாங்க அப்படிங்கிறது தான் உங்களுடைய உங்களுடைய ஒரு சூசகமாக சொன்னதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த படத்தில் அது இல்லை, அது இல்லையா, அது இல்லையா, இந்த படத்தில் அது இல்லவே இல்லை. அது எனக்கு நல்லா தெரியும். ஆமாம், இந்த அப்போ என்ன எதை சொன்னீங்க நீங்கள்? கூப்பிட்டு படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஃபுல் பேமெண்ட் பண்ணி படம் எடுத்த ஒரே ப்ரொடியூசர் எனக்கு தெரிஞ்சு சரவணன் அவர்களும் கருப்பையா அவர்களும் தான். நான் வந்து அதை மூக்கு மேலே விரல் வச்சிருக்கேன். எல்லாரையுமே வந்து அதிக சம்பளம் பேசி அதையும் முன்கூட்டியே கொடுத்த ஒரு ஒரு புண்ணியவான். நீங்கள் நிறைய படங்கள் எடுக்கணும், அதுக்கு இந்த படம் கண்டிப்பாக நல்லா ஓடணும். ஆனால் ஏன் வரல? அஞ்சு குரியன் இன்னைக்கு மலையாளத்தில் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. சம்யுக்தா மேனன் அவங்களும் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பிரேமம் படத்துல மலர் டீச்சருக்கு ஹஸ்பண்ட் கேரக்டரா வருவாங்க இல்லையா, அதுதானே அனந்த் நாகு, அவர் தான் ஹீரோ. அவர் வரேன்னு சொன்னாரு, இன்னைக்கு வரல. சதீஷ் வரல, பாட்டை பாடின சரண்யா ஸ்ரீனிவாஸ் வரல, கேமராமேன் வரல. ஏன் யாருமே வரல? ஆடியன்ஸ் மட்டும் தேட்டருக்கு வந்தா போதும் நீங்க நினைக்கிறது கரெக்டு தான். பட் ஏன் இன்னைக்கு விழாவுக்கு யாரும் வரல? இந்த கேள்வியை நான் முன் வைக்கிறேன். சுந்தரம் சார், நீங்க தான் பதில் சொல்லணும். Thanks Sundar. அவருடைய பேரு கருப்பையா சார் கூட சொன்னாங்க, கருமுத்து சுந்தரம். பேர் தான் கருமுத்து, மனசு ரொம்ப வெள்ளை, வெள்ளை மனசுக்காரர். அதனால ரொம்ப அழகாக சிம்பிளாக சொல்லி முடிச்சிட்டாரு. உடம்பு சரியில்லையா, மனசு சரியில்லையா, கதாநாயகன் வரலன்னு. இந்த மாதிரி ஒரு பட விழாவுக்கு, ஃபஸ்ட்டு டைம் ஹீரோவாக நடித்த பட விழாவுக்கு வரலன்னா அவருக்கு நேரம் சரியில்லை, அவ்வளோதான் சொல்ல முடியும். பட் படத்துடைய நேரம் நல்லா இருக்குது. கண்டிப்பாக ஜூலை காற்றுன்னு பேர் இருந்தாலும் மார்ச்லேயே புயல் மாதிரி வந்து பாக்ஸ் ஆஃபீஸை ஒரு பதம் பார்க்க போகுது அப்படிங்கிறது பாடல்களை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ஒரு யூகம். I hope the press will support you in your endeavour. எங்கே இருந் right there. Okay. Um, and now it's time for the music director, Mister Joshua Sridhar, to take the mic. அவங்கள மாதிரி வழ வழ குழக்கணெல்லாம் பேசாதீங்க. உங்களையே ஆறு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பேசுறதுக்கு நாங்கள் பார்க்குறோம். இந்த படத்தில் இந்த ட்ரெய்லரில் வந்து எத்தனை சீன்ஸ் உங்கள் வாழ்க்கையில் நிஜமாவே நடந்திருக்கு சொல்லுங்க வாங்க. எந்த இடத்துல இவங்க பட்ஜெட் கட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். பட் அந்த ரெண்டாவது பாடலை பார்க்கும்பொழுது நீங்கள் எங்கே பட்ஜெட்லாம் கட் பண்ணியிருக்கீங்கன்னு கிளியராக தெரிஞ்சுதுங்க. நான் நைன்டி எம்எல்ஏ வந்து ரொம்ப கம்மியாக இருக்கே அப்படின்னு யோசித்தேன். இது அதை விட ரொம்ப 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 கம்மி, பத்து எம்எல் தான் உடைகள் கொடுத்துருக்காங்க எல்லாருக்கும். Looks very nice, visually very pleasing. எல்லாத்த விட எனக்கு ட்ரெய்லரை பார்க்கும்பொழுது என்னுடைய அனுபவங்கள், என்னுடைய லைஃப்பில் நடந்த சில விஷயங்கள் கூட எனக்கு ஒரு நாஸ்டாலஜிக்காக இருந்தது. I think I'm gonna ask everybody about their memories. Prepare ஆயிக்கோங்க. கார்த்தி, ரவிக்குமார் சார், உங்களுடைய லவ் நாஸ்டாலஜியா பற்றி கொஞ்சம் பேச போகிறோம். I'm gonna have I have I take great pleasure in welcoming the dignitaries on stage. பெரிய படங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு கவனம் அந்த படங்கள் மேலே தன்னால் விழுந்துருது. ஆனால் ஒரு புதிய முயற்சி, புதியவர்கள், ஆம், அறிமுக கலைஞர்கள், இப்படிப்பட்ட ஒரு ப்ராஜெக்ட் வரும் பொழுது அதை ஒரு முதல் முறையாக தயாரிக்கும் ஒரு தயாரிப்பாளருடைய அந்த வெள்ளந்தியான பதற்றம், அஹ், மகிழ்ச்சி எல்லாத்தையுமே கலந்து அவர் ஒரு ஸ்பீச் இப்போ கொடுத்துட்டு போனார். ஸோ அவர் சார்பாகவும் அஹ், ஜூலை காற்றில் குழுவின் சார்பாகவும் நானும் இதை தெரிவிச்சுக்கிறேன். Press, you're so important. உங்களுடைய கவனம் இது போன்ற புதிய முயற்சிகளுக்கு உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்தி இருக்குமானால் அது வந்து தமிழ் திரையுலகத்துக்கும் ஒரு நல்ல ஒரு அஹ், விஷயமாக இருக்கும். ஏன்னா இப்போ ட்ரெண்டிங்கில் வேற மாதிரியான ஒரு க ரசனை மிக்க படங்கள் வந்து கொண்டிருக்கிற நேரத்தில் அவுட் அண்ட் அவுட் லவ் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி ஒரு காதல் கதை வருவது ரொம்ப அரிதாகிவிட்ட சூழ்நிலையில் இந்த புதிய முயற்சிக்கு உங்களுடைய ஊக்கம், உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக தேவை. ஆம், தெரிஞ்சோ தெரியாமலோ டைரக்டர் சார் வந்து இங்கே ப்ளூ சட்டை போட்டுக்கிட்டு வந்து நின்றுருக்கிறாரு. அந்த ஒரு ப்ளூ சட்டை போதும், மற்றபடிக்கு ப்ரெஸ்ஸில் எல்லாருமே படத்தை சட்டை செய்யாமல் போயிடாம பட்டையை கலப்புற அளவுக்கு ஆதரவு தரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை. Thank you. I'm going to have Ravikumar sir uh, speak before uh, uh, the director. Director, நீங்கள் தான் பேசணும்னு விரும்புறீங்களா இப்போ? ஆ அஹ், புது டைரக்டர் பேசுறதுக்கு முன்னாடி ஃபேமஸ் டைரக்டர் பேசணும், சீனியர் டைரக்டர் பேசணுங்கிறது தான் முறை. அப்போ தான் உங்கள் எல்லாருக்கும் அவர் வந்து ஆசீர்வாதங்களை வழங்க முடியும். பட் எனக்கு நான் அவ்வளோ சீக்கிரம் உங்களை பேச்சில் விடுறதா இல்லை. ஒரு கேள்வியை கொடுத்துட்டு தான் போகிறேன், அதுக்கு ஆன பதிலை நான் எதிர்பார்க்கிறேன். முத்து படத்தில் இறுக்கி அணைச்சி ஒரு உம்மா நீங்கள் யாருக்கு கொடுத்தீங்கன்னு தமிழ்நாட்டுக்கு தெரியும். ஆனால் முதல் முதல்ல நீங்கள் இறுக்கி அணைச்சி உம்மா கொடுத்ததை பற்றி நீங்கள் எனக்கு இங்கே தெரிஞ்சாகணும். It's part of படத்துலேயே அதை வந்து ட்ரெய்லராக நாங்கள் வச்சுருப்போம். ஆனால் இன்றைக்கி தான் நீங்கள் பேசுகிறீங்க. அடுத்த டீசரில் கட் பண்ணி போடுவோம். Thank you.
மறக்காம நம்ம Non-Stop News Tamil YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.